இந்தியாவிலேயே நான்காவது இடமாக திண்டுக்கல்லில் உள்ள தாடிக்கொம்பு ஸ்ரீ சௌந்தரராஜா பெருமாள் கோவிலில் தர்ப்பண கோஷ்டம் என்னும் கண்ணாடி அறை திறப்பு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரராஜா பெருமாள் சமேத ஸ்ரீதேவி பூதேவி திருக்கோவிலில் ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் கண்ணாடி அறை அமைக்கப்பட்டது. அதனின் திறப்பு விழா வைபவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் உற்சவ சுவாமிகளான ஸ்ரீ சௌந்தரராஜா பெருமாள் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சுவாமிகளுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூஜையில் கும்பம் வைத்து பட்டாச்சாரியர்கள் வேதம் மந்திரங்கள் முழங்க, அதனைத் தொடர்ந்து கும்பத்தில் இருந்த புனித நீர் கண்ணாடி அறை முழுவதும் தெளித்து கண்ணாடி அறை திறக்கப்பட்டன. பின்னர் உற்சவ மூர்த்திகள் அமைக்கப்பட்ட பீடத்தில் வைத்து தீப தூப ஆராதனை காமிக்கப்பட்டது. அறையின் மூன்று பக்கமும் கண்ணாடிகளால் அமைக்கப்பட்டதால் பக்தர்கள் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் சுவாமிகளின் திருவுருவம் காணும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கண்ணாடி அறை பக்தர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. கண்ணாடி அறையானது திருப்பதி, ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற வரிசையில் திண்டுக்கல் தாடிக்கொம்பு ஸ்ரீ சௌந்தரராஜா பெருமாள் கோவிலில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. திண்டுக்கல், வேடசந்தூர், வடமதுரை, மதுரை, பழனி, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இது குறித்து தாடிக்கொம்பு அருள்மிகு சௌந்தரராஜா பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி தெரிவிக்கையில், திருவிழா நேரங்கள் மற்றும் உற்சவ காலங்களில் பெருமாளும் தாயாரும் இந்த கண்ணாடி அறைக்குள் இருந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார் என தெரிவித்தார்.
ॐ नारायणं महाज्ञेयं विश्वात्मानं परायण नारायणपरो ज्योतिरात्मा नारायणः परः नारायणपरं ब्रह्मतत्त्वं नारायणः परः नारायणपरो ध्याता ध्यानं नारायणः परः यश्च किञ्चिच्च सर्वं दृश्यते श्रूयते वा।
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
ॐ शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं बहुभयकरं सर्वलोकैकनाथम्।
காவேரி தீர்த்தமும் பொன்வாசல் கோபுரம் உயிரெங்கும் உறவாடும் ஸ்ரீரங்கனே. காவேரி தீர்த்தமும் பொன்வாசல் கோபுரம் உயிரெங்கும் உறவாடும் ஸ்ரீரங்கனே. பதியே ஆனந்தம், பரமே ஆனந்தம், பிரம்மம் ஆனந்தம், பிரணவம் ஆனந்தம்.
ॐ जगत्प्रभं देवदेवमनन्तं पुरुषोत्तम सुवर्णाम सहस्रेण पुरुषः सततोत्थितः तमेव चार्चयन् नित्यं भक्त्या पुरुषमव्यया ध्यायन् सुवर्णमर्षं च यजमानस्तमेव च।
ஆழ்வாரின் பாசுரம் ஆண்டாளின் பாடல்கள் அன்றாடம் கேட்கின்ற ஸ்ரீரங்கனே. ஆழ்வாரின் பாசுரம் ஆண்டாளின்.